சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். ஓஷோ அவர்களிடம் சீடர் ஒருவர் கேட்ட கேள்வி. அன்பு ஓஷோ, தீர்வு காண முடியாத ஒரு விவாதம் பல காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆத்திகம் நாத்திகம். இந்த விவாதங்கள் கடவுள் கண்ணோட்டத்தில் எப்படி இருக்கும்? இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அதற்கு ஓஷோ அவர்களின் பதில்: கடவுள் என்று ஒருவன் உண்டென்றால் அவனது பார்வையில் இந்த விவாதங்களை பார்த்து அவன் சிரித்து கொண்டிருப்பான். பிறகு என்னதான் செய்வான்? உங்கள் விவாதமா அவனுக்கு தேவை? நீங்கள் எந்த பக்கம் நின்று விவாதம் செய்தாலும் அவன் அதை சார்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். எந்த ஒரு ஆத்தீக கும்பலாலும் ஒரு மன வலுவான நாத்திகனை நம்ப வைக்க முடியவில்லை. அதேபோல் எந்த நாத்திக கும்பலாலும் ஒரு ஆத்திகனின் மன நம்பிக்கையை இழக்க வைக்க முடியவில்லை. விவாதம் இன்னமும் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. என்னுடைய பார்வையில் உள்ளமை, அதாவது இருப்பு என்பது எப்படி இருக்குமோ அப்படியே உள்ளது. அதற்கு யாருடைய சாட்சியும் தேவையில்லை. எந்த விதமான விவாதமும் பயனற்றவை. இந்த விவாதங்கள் மனிதர்களின் நேரத்தையும் பலத்தையும் வீணடிப்பவை. அதை நீ அனுபவி. உண்டு என்கிறாயா, அதை அனுபவித்து உணர்ந்து கொள். இல்லை என்கிறாயா, அதையும் அனுபவத்தில் தெரிந்து கொள். குருவே சரணம். பகவத்கீதையிலிருந்து ஓஷோவின் பார்வையில் ஒரு பகுதி. ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு செயலும் அதற்கான சொந்த வெகுமதி அல்லது தண்டனையை நிச்சயமாக கொண்டு வருகிறது. பூசாரி தேவையில்லை. கடவுள் கூட உங்களை தண்டிக்கவோ வெகுமதி அளிக்கவோ தேவையில்லை. இருப்பு தன்னாட்சியானது. யாரோ ஒருவருக்கு உதவுங்கள். அதனால் மகிழ்ச்சி உங்களுக்குள் எழுவதை உணர முடியும். யாரையாவது காயப்படுத்தினால் நீங்கள் காயப்படுகிறீர்கள். இது ஒரு இயற்கையான செயல். ஒவ்வொரு நிகழ்வும் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படித்தான் நடக்கும். எதை நினைத்து நீ அதிகம் கவலைப்படுகிறாயோ அது காலத்தால் சரியாக நடக்கும்போது உனக்கு அப்போது புரியும், நீ இறை சக்தியால் வழிநடத்தப்படுகிறாய், பாதுகாக்கப்படுகிறாய் என்று.
அந்த சக்தியை நீ எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். கர்மா, பிரபஞ்சம், கடவுள், இயக்கம் இப்படி. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி அழைத்து கொள்ளுங்கள். எல்லாமே ஒன்றுதான். எதற்கும் கவலைப்படாதே. நிகழ்காலத்தில் இரு. நீ செய்யும் கடமைகளை சிறப்பாக செய். இது மட்டுமே உங்களால் முடியும். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.